Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நம்ம கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல என்ன படத்தை பற்றி பார்க்க போறோம்னா, ரொம்ப நாளாக பேசணும்னு அதை நினச்சிட்டு பேசாமையே இருந்த படம் கிளாடியேட்டர். இந்த கிளாடியேட்டர் படம் வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அது ஒரு பிரபலமான படம். அப்போ வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. ஏன்னா இந்த தலைமுறையில் உள்ளவங்க இப்போ தான் முத முதல்ல ஒரு கிளாடியேட்டர் படத்தை பார்க்குறாங்க. பழையசு வந்து வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்திருக்கு. முன்னாடியே ஸ்பார்டகஸ்னு ஒரு படம் வந்திருக்கு, பென்ஹர்னு ஒரு படம் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து அந்த கிளாடியேட்டர்கள் சம்மந்தப்பட்ட கதை தான். ஸ்பார்டகஸ்னாலே என்ன அர்த்தம்னா, அந்த கிளாடியேட்டராக இருந்த ஒருத்தன் மொத்த கிளாடியேட்டரையும் திரட்டி ஒரு பெரிய புரட்சியை பண்ணி ரோம் நாட்டில் வந்து அதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தான் அப்படின்லாம் பார்ப்பாங்க. அந்த செய்தியெல்லாம் அந்த படத்தில் வரும். இந்த படம் அந்த ஸ்பார்டகஸை பற்றின படம் கிடையாது. இந்த படத்தின் கதாநாயகன் பேர் வந்து மேக்சிமஸ் டெசிமஸ் மெரிடியஸ் அப்படின்றது தான் அவனோட பேர். நான் கூட வேடிக்கையாக சொல்லுவேன், உங்கள் பெயரின் பின்னாடி IUS இல்லை IOUS அப்படின்னு சேர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் பேரும் கிரேக்க பேராக மாறிடும், ஐ மீன் ரோமானிய பேராக மாறிடும் அப்படின்னு. வேல் அப்படின்ற பேரை வெலோசியஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டா வந்துடுமா? கிருஷ்ணேசியஸ் வெலோசியஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா கிருஷ்ணவேலுன்றத பேர் கூட ரோம் பேராக மாற்ற முடியும். ஸோ இந்த கதை நடப்பதாக சொல்லக்கூடிய காலகட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கஸ் அரேலியஸ் அப்படின்னு ஒரு ரோமாபுரி மன்னர் ஆட்சி செய்த காலத்தில் நடந்ததாக நம்பப்படுகிறது. இது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட்லி உண்மை. ஆனால் படத்துக்காக நிறைய மாற்றி இருக்கிறாங்க. அது என்ன சார் பார்ட்லி உண்மை அப்படின்றீங்களா? உண்மை என்னன்னா, மார்க்கஸ் அரேலியஸ்ன்றவர் வந்து என்ன பண்றாரு, இப்போது ஜெர்மனி என்று அறியப்படக்கூடிய அந்த ஜெர்மானியா அப்படின்ற பகுதிக்கு படையெடுத்து போறாரு. அந்த போரில் வந்து அவரோட பையன் லூசியஸ் அப்படின்ற பையனும் வருவான். அந்த பையன் அவர் செத்ததுக்கு அப்புறம் அந்த பையன் வந்து என்ன பண்றான், அவன் எம்பரரா மாறுறான். அப்படி எம்பரராக மாறும்போது அவன் தான் வந்து இந்த கிளாடியேட்டர் போட்டிகளை மிக விமர்சனையாக கொண்டாட ஆரம்பிக்கிறான். அதாவது எப்படி நடக்கும்னு கேட்டீங்கன்னா, அந்த விழா நடக்குதுன்னா மொத்த மக்களும் வந்து அந்த கொலோசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய ஸ்டேடியத்துல வந்து எல்லாம் குமிஞ்சிருவாங்க. அரசாங்க செலவுலயே சாப்பாடு சரக்கு எல்லாமே சப்ளை ஆகும். இங்க வந்து என்ன நடக்கும், கிளாடியேட்டர் சண்டைன்னா, இவங்க நாங்கள் இதுக்கு முன்னாடி எங்க போய் சண்டை போட்டோம் தெரியுமா, அந்த சண்டையில நாங்கள் எப்படி ஜெயிச்சோம் தெரியுமா அப்படின்றத நாடகம் மாதிரி நடத்தி காட்டுவாங்க. நாடகம் மாதிரினா நடிச்சு காட்டுவாங்களான்னா எல்லாம் கிடையாது. அடிமை வீரர்களை வச்சு உண்மையிலே கொன்னுடுவாங்க, உண்மையிலே வெட்டி கொன்னுடுவாங்க. இப்படிதான் நான் எதிரி வீரனை வெட்டினேன் அப்படின்னு இவனை வெட்டி கொன்னுடுவாங்க. ஒரு சில நேரத்துல அவங்களும் பாதுகாப்புக்கு அவங்களுக்கும் ஆயுதங்கள் கொடுக்கப்படும். ஒரு சில நேரத்துல பலம் வாய்ந்த வீரர்களாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து இவங்களை போட்டுருவாங்க அப்படின்ற சம்பவமும் நடக்கும்னு வச்சுக்கிங்களேன்.
இந்த லூசியஸ் வந்து என்ன பண்றான்னா, இதை பெருசா பண்ணிட்டு இருக்கும்போது கடைசியில ஒரு நாள் என்ன சொல்றான்னா, நாளைக்கு அரசவைக்கே நான் வந்து கிளாடியேட்டர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வரப்போறேன் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்ட உடனே செனட் மெம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகி ஒரு மல்யுத்த வீரன் ஒருத்தனை செட் பண்ணி இந்த லூசியஸை போட்டு தள்ளிடுறாங்க. அதாவது மார்க்கஸ் அரேலியஸோட பையனை போட்டு தள்ளிடுறாங்க. இப்போ இந்த ஒரு லைனை வந்து எடுத்துக்கிட்டு இவங்க ஒரு கதையா அதை பின்னுறாங்க. எப்படி பின்னுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கஸ் அரேலியஸோட பையன் ஒரு கிளாடியேட்டரால் கொல்லப்பட்டான் அப்படின்ற ஒரு பாயிண்டை வச்சுக்கிட்டு ஃபுல் ஸ்டோரி கொண்டாடுறாங்க. எப்படி கொண்டாடுறாங்கன்னா, மார்க்கஸ் அரேலியஸ் வந்து ஜெர்மேனியாவுக்கு சண்டைக்கு போகும்போது அவரது படை தளபதியாக இருந்தது மேக்சிமஸ் டெசிமஸ். இந்த மேக்சிமஸ் டெசிமஸாக நடிச்சிருக்கிறது ரசல் க்ரோ. ரசல் க்ரோ உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் பிரபலமான ஒரு ஹாலிவுட் நடிகர். அப்போ அந்த அவர் வந்து சண்டைகளுக்கு வர்றாரு, பல சண்டைகள்லாம் நடத்தி ஜெயிக்கிறாங்க. அந்த காட்சிகள்லாம் ரொம்ப அருமையாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அப்போ அந்த இதெல்லாம் முடியும் போது, சண்டை முடியும் போது அவர் பையன் அங்கேருந்து வர்றான் இவர் அப்பாவை பார்க்கறதுக்கு. அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது இவன் என்ன பண்ண, இவர் ராஜா என்ன சொல்றாருன்னா, இது வந்து முடியாட்சி மாதிரி இருக்கக்கூடாது, குடியாட்சியாக மாற்றணும். அதனால ரோம் நகரத்தை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தை நான் உனக்கு தரேன். யாருக்கு? மேக்சிமஸுக்கு தரேன். நீ வந்து கவர்னராக இருந்து ரோம் நகரத்தை மக்களாட்சியாக நடத்துவதற்கு உண்டான வேலையை செய்கின்றாரு. இவன் மறுத்துறான், இல்லைங்கய்யா அதெல்லாம் நான் செய்ய முடியாது, எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, என்னை வேணா ரிட்டையர்மெண்ட் ஆக்கி விட்ருங்க, நான் போய் ஊர்ல போய் விவசாயம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான். இல்லை இல்லைன்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்குள்ள பையன் வந்துருவான். வந்தவொடனே அவனையும் கூப்பிட்டு இவர் ராஜா சொல்லிடுவார், அவனை தான் நான் ஆக்கலான் இருக்கேன், நீ வந்து ஜாலியா அந்த புறத்துல அரண்மனையில் மட்டும் இருந்துக்கோ, மற்றபடி வந்து ஆட்சியில நீ வேண்டாம் அப்படின்றவாரு. பையன் வந்து ரொம்ப சோகமாகி அப்பாவை அழுதுகிட்டே அப்பாவை கட்டி பிடிச்சி அப்படியே கழுத்தை வச்சு கொன்னுருவான். சரியா? அவனுக்கு ஒரு அக்காவா தங்கையோ ஏதோ ஒன்று, சிஸ்டர்னு வச்சுக்கிங்க, ஒரு சிஸ்டர் ஒருத்தி இருப்பா. அவளுக்கு ஒரு பையன் வேற இருப்பான். சரியா? இப்போ வந்து இவன் என்ன பண்ணுவான், இவன் மேக்சிமஸ் வந்து நமக்கு எதிராக ஏதாவது பண்ணக்கூடாதுவாங்க. அந்த காலத்துல இதெல்லாம் ஒன்று நடக்கும். எங்கேயும் கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் எவனாவது கிடந்தான்னு வச்சுக்கிங்களேன், கையை காலை கட்டி கொண்டு போய் யார்ட்டையாவது அடிமையாக வித்துருவாங்க. ஏன்னா அந்த சங்கிலியை நீங்கள் அவுக்கவே முடியாதுல்ல, சங்கிலி இருக்கிற வரை நீங்கள் அங்கே அடிமையாக தான். அந்த மாதிரி அடிமையாக கொண்டு போய் இவனை வித்துருவாங்க. அதை வாங்கின ஒருத்தன் வந்து இந்த கிளாடியேட்டர் சண்டைகளுக்கு ஆளுங்களை அதை ரெடி பண்ணுற ஒரு ஆள். அவனே ஒரு முன்னாள் கிளாடியேட்டரு. அதுக்கப்புறம் அவன் தான் இந்த மார்க்கஸ் அரேலியஸ் தான் அவனுக்கு விடுதலை கொடுத்துருப்பாரு. விடுதலை ஆனதுக்கப்புறம் அவனுக்கு தெரிஞ்ச ஒரே தொழில்னு இந்த வீரர்களை பூரா கூட்டு போய் இந்த கிளாடியேட்டர் சண்டைகளை நடத்துறது. இப்போ இந்த புதுசாக வந்த சீசர் வந்து தொடர்ச்சியாக கிளாடியேட்டர் போட்டிகள் நடத்த போறான் அப்படின்னு. அப்போ இந்த போட்டிகள் நடத்த போது இவன் வந்து இவனும் சண்டைக்கு வருவான். அப்போ முகமூடி மாதிரி ஹெல்மெட்லாம் போட்டு வந்து சண்டை போடுவான். டப்பு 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 டப்புன்னு அடிச்சு தூள் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வந்த 4 தேர்படை, அந்த தேர்படைன்னு வரும்ல சேரியட், அந்த சேரியட் 4 சேரியட்ல வந்த வீரர்கள் அந்த சேரியட் ஓட்டம் எல்லாரையும் போட்டு தள்ளுவாங்க. போட்டு தள்ளின உடனே சீசருக்கு வந்து பயங்கர அந்த ராஜாவோட பையனுக்கு வந்து பயங்கர குஷி ஆயிடுவான், யாருன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கேருந்து இறங்கி வருவான். வந்து உன் பேர் என்ன? கிளாடியேட்டர் அப்படிமா. அது இல்லை உண்மையான பேர் சொல்லு. இவன் அப்படியே திரும்பி போன ராஜாட்டே முதுகு காட்டுற, ஒழுங்கா பதில சொல்றான் அப்படின்னு. உடனே சொல்லுவான், என் பேர் வந்து மேக்சிமஸ் டெசிமஸ் மெரிடியஸ், இறந்து போன சீசரோட படை தளபதி, இறந்து போன என் மனைவியின் கணவன், இறந்து போன என் மகனின் அப்பா அப்படின்னு சென்டிமெண்டாலாம் போடுவார். அவன் மிரண்டுவான், இங்கேருந்தும் தப்பிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி. அப்போ இவனை என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்குள்ள மக்கள் மத்தியில இவனுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்க ஆரம்பிச்சிடும். கிளாடியேட்டர்லேயே பயங்கரமான சண்டைக்காரன்டா, பெரிய வித்தக்காரன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. இதே நேரத்தில் இவனுக்கு ஒரு சகோதரி இருந்தா பத்தியா, அந்த சகோதரிக்கும் மேக்சிமஸுக்கும் முன்னாள் ஒரு காதல். அந்த காதலின் மூலமாக பிறந்ததுதான் அந்த குழந்தை. அவர் ஒரு பையனை வச்சிருப்பார்ல, அந்த பையன். ஆனா இது இப்ப இருக்கிற இவன் தம்பிக்கும் தெரியாது. தம்பி என்ன நினைச்சிட்டு இருப்பான், அவளுக்கு ஏற்கனவே அதுக்கப்புறமா கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகும்போதே அவள் கர்ப்பமா இருப்பாள். அது கல்யாணம் ஆன உடனே அந்த பிறந்த குழந்தை தான் அது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். அவள் புருஷனும் செத்துருவான். ஸோ இது வந்து இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஸோ இப்படியாக இவன் தான் தெரிஞ்ச உடனே ஒரு சில செனட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, இந்த ராஜாவோட சர்வாதிகார போக்கு பிடிக்காத செனட்டர்ஸ்னா அங்கே இருக்கக்கூடிய இப்போ உள்ள இங்கே நம்ம எம்பின்னு சொல்றோம்ல அந்த மாதிரி வச்சுக்கிங்களேன். அவர்கள்ல ராஜாவுக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து நாங்கள் வேணா ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ இவ ராணி என்ன பண்ணுவா, மேக்சிமஸை தனியாக சந்திச்சு, நான் சொல்ற ஒரு ஆளை நீ மீட் பண்ணனா உன்னை இங்கேருந்து தப்பிச்சு போக வைக்கிறோம், தப்பிச்சு போக வச்சா நீ என்ன பண்ண முடியும்னா, பக்கத்தில் இன்னொரு ஏரியாவில் என்னுடைய நேரடி கமாண்ட்ல இருந்த படை வீரர்கள்லாம் அங்கே தான் இருக்காங்க, ஒரு 5000 பேர். நான் போனேன்னா அவங்க என் கூட வந்துருவாங்க, நம்ம வந்து ரோமை பிடிச்சிடலான்னு. அப்போ அந்த செனட்டர் வந்து கேட்பார், என்னப்பா இது ஒரு டிக்டேட்டருக்கு பதிலாக இன்னொரு டிக்டேட்டரா, இதெல்லாம் சரியா வராதுன்னு. நீ வந்து என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல, உன் படையோட வந்து ரோம் நாட்டை கேப்சர் பண்ணி எங்ககிட்ட கொடுத்துட்டு நீ போயிடுவேன்னு சொல்றியா, இதை எப்படிப்பா நம்ப முடியும்னு. நீ நம்பிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா மார்க்கஸ் அரேலியஸ் அதைத்தான் விரும்பினார், அவர் விரும்பிய வழியில தான் அந்த நாட்டை கொண்டு போகணும்னு சொன்னாரு. அதை செய்வதற்குத்தான் எனக்கு அதிகாரம் தரேன்னு சொன்னாரு. நான் அந்த அதிகாரம் எனக்கு வேண்டாம், செனட்ல கொடுத்துருங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். அப்படி அதனால நான் இதை செய்வதன் மூலமாக இறந்து போன மன்னரின் ஆசையை தான் நிறைவேற்ற போறேன் அப்படின்னு சொல்லுவான். சரின்னு இவரை தப்பிக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, வேற யாரோ போட்டு கொடுத்துருவாங்க. போட்டு கொடுத்ததுல இவரை தப்பிக்கக்கூடிய அந்த திட்டம் பாழாகி மறுபடியும் சிறையில் அடைக்கப்படுவான். இவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வந்த செனட்டர்ஸ் எல்லாம் சிறையில் அடைக்கப்படுவார்கள். இதுக்கு நடுவில் பல சண்டைகள் வந்துகிட்டே இருக்குமா. கடைசியில அந்த சீசர் வந்து என்ன சொல்லுவான், நாளைக்கு நடக்க போற கிளாடியேட்டர் சண்டையில நானே மேக்சிமஸ் கூட சண்டை போடுறேன், சண்டை போட்டு அவனை கொல்றேன், அப்பதான் மக்கள் மத்தியில வந்து எனக்கு பேர் கிடைக்கும், இல்லைன்னா மக்கள் வந்து மேக்சிமஸ் மேக்சிமஸ் தான் கொண்டாடிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே களத்துல இறங்குறேன்னு. இப்போ இவனை கட்டி வச்சிருப்பாங்களா, இவன் போயிட்டு வா உன்னை வந்து அங்கே வச்சு கொல்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், ஒரு கத்தி எடுத்து அவன் விழால சறுக்குன்னு சொருவிடுவான். சொருவிட்டு, ஏன்னா நம்ம ஊர்ல எப்பவுமே அப்படிதானே, ஹீரோ வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஜெயிக்கணும், அதுக்காகவே வந்து வில்லன் வந்து தவறான வழிகள்லாம் ஈடுபடுவார். நம்ம இப்போ கூட ஸ்போர்ட்ஸ் படங்கள்ல கூட பார்த்துருப்போமே, ஹீரோ வந்து அடிபட்டு அதோடவே வந்து விளையாடி ஜெயிப்பார் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி இவனுக்கும் கத்தியால குத்திடுவாங்க, அதுக்கு மேலே கவசம்லாம் போட்டு அமுச்சு விடுவாங்க. சண்டை நடந்துகிட்டே இருக்கும். அந்த சண்டையில கடைசியா மேக்சிமஸ் வந்து சீசரை கொன்னுடுவான். சீசரை கொன்னதோட அவனும் மயக்கமாகக்கூடிய கண்டிஷன்ல செனட்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு நீங்களே இனிமேல் நாட்டை ஆட்சி செய்யுங்க அப்படின்ற மாதிரிலாம் போகும். இதுல நடுவில் புலியெல்லாம் வச்சு ஒரு சண்டை காட்சிகள்லாம் இருக்கும், ரொம்ப அட்டகாசமா இருக்கும். இப்போ எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இந்த கிளாடியேட்டரை பத்தி பார்ட் 1 பத்தி பேசுறீங்க அப்படின்றீங்களா? பார்ட் 2 இப்போதான் ரீசெண்டாக நெட்ஃப்ளிக்ஸ்ல வந்திருக்கு. ஸோ அந்த படத்தையும் பார்த்துட்டேன். சாரி, நெட்ஃப்ளிக்ஸ் இல்லை, ப்ரைம்ல வந்திருக்கு, அதையும் பார்த்துட்டேன். அதை பேசுவதற்கு முன்பாக இந்த கதையை பேசினா நல்லா இருக்கும், அப்பதான் கண்டினியூட்டியா இருக்கும் அப்படின்றதுக்காக இதை ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம். நாளைய கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல கிளாடியேட்டர் 2 பத்தி பார்ப்போம். இந்த கிளாடியேட்டர் 1 படம் பார்த்த நண்பர்கள் இந்த படத்தை குறித்த உங்கள் ரசனை, உங்கள் கருத்துக்கள் எல்லாவற்றையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.